சாட்டையை தாக்க திட்டம் போட்ட டிடிவி தினகரன், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் சில மணி நேரங்களுக்கு முன்பு சாட்டை துரைமுருகன் அவர்களது வீடில் திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா யார் என்னன்னே அடையாளம் தெரியாத நபர்கள், அவங்க வந்து அமமுகவினார் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஆனால் அவர்கள் உண்மையிலே ஏதாவது பொறுப்பில் இருக்கவங்களா, அவங்க அந்த மாதிரியான ஆட்களான்னு கேட்டால் தெரியல. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் வந்து ஏதோ கூலிக்கு ஏவி விட போகிற ஆட்கள் மாதிரி சில பேர் கிளம்பி வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்று அவருடைய அந்த வீட்டு வாசலில் போராட்டத்தை ஏற்படுத்துகிறாங்க. என்ன காரணம்னு கேட்டால் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து டிடிவி தினகரன் அவர்களை பற்றி தவறான செய்திகளை அவரது வலையொலியில் பதிவிட்டுட்டார். அதற்காக அவர் மன்னிப்பு கேட்கணும், அது வரைக்கும் இங்கிருந்து கிளம்ப மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்துட்டு இருந்தாங்க. அப்போ சாட்டை துரைமுருகன் அவர்கள் அங்கே வந்து செய்தியாளர்களை சந்தித்து சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறாரு. அதில் சொல்லும்போது இந்த நிகழ்வுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நான் அவரை வந்து ஏதோ தவறாக சொல்லிட்டேங்கிறாங்க. தவறாலாம் ஒன்றும் சொல்லலை. அம்மா அவர்களுடைய ஆட்சியை தான் நாங்கள் கொண்டு வர போகிறோம். அவர்களை பற்றி இவர் பேசுகிறார்ல, அவர்கள் எழுபத்தைந்து நாட்களாக இந்த அப்போலோவில் இருக்கும்போது என்னைக்கா ஒரு நாள் போனாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சார். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் தொடர்ச்சியாக அவர் வந்து அவங்க ஆட்சியை தருவோம், இந்த கட்சி எங்களுது அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாமே பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவர் அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்குமே இந்த போயஸ் தோட்டம் பக்கமே வராமல் இருந்தார். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் கேட்டார். ஒன்று பதில் சொல்லணும், இல்லை அதை கடந்து போகலாம், என்ன வேணால் செய்யலாம். ஆனால் ஆட்களை அனுப்பி மிரட்டி விட பார்ப்பது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதற்கு கடும் கோபத்தோட சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பதிலடி கொடுத்திருந்தார். இதற்கெல்லாம் பார்த்து பயப்படுற ஆளும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த ஒரு விஷயம் பேசினேன் அப்படின்னு இவர் வந்து எடப்பாடி கிட்ட வந்து காசு வாங்கிட்டாருங்கிறாங்க. இது என்ன மாதிரியான மனநிலை? விஜய் அவர்களை பற்றி ஏதாவது பேசினா திமுக கிட்ட காசு வாங்கிட்டேன், இப்போ டிடிவி அவர்களை பற்றி பேசினா எடப்பாடி கிட்ட காசு வாங்கிட்டேன், ஏன்னா இதுக்கெல்லாமா எங்களுக்கு வேலைங்கிற மாதிரி நான் ஒரே ஒரு ஆளுக்கு தான் வேலை செய்வேன், அது என்னுடைய கட்சி நாம் தமிழர் கட்சி, எங்கள் அண்ணன் seeman க்கு தான் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் அவர்கள் கடும் கோபத்தோடு அதை வெளிப்படுத்தியிருந்தார். அண்ட் இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா சாட்டை துரைமுருகன் அவர்களை மிரட்ட வரல, சாட்டை துரைமுருகன் அவர்கள் மனைவி கிட்டேயே வந்து பார்த்திங்கன்னா வசை வார்த்தைகள் பேசி நிறைய மிரட்டல் தோணியில் விஷயங்கள்லாம் இதற்கு முன்தினமே அவங்க செய்திருக்காங்க. இந்த செய்தியை இப்போ தான் வந்து சாட்டை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்காரு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவதன் மூலியமாக அடுத்து வரப்போகிற சாட்டை காணொலிகள் என்ன ஆகும் அப்படிங்கிறத கொஞ்சமும் சிந்திக்காமல் இந்த அமமுகவினர் செயல்பட்டிருக்காங்க. விரைவில் அதற்கான அந்த பலனை அவங்க சந்திப்பாங்க. இப்போ வந்தவங்க எல்லார் மேலேயும் கேஸ் ஃபைல் பண்ணணும்னு சொல்லிட்டு காவல்துறையினர் வந்து அவர்களே வந்து முன்னகர்த்தியிருக்காங்க. நிகழ்வு என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு நேரடியாக மிரட்டல் விடுகிற தோணியில் இந்த விஷயங்கள்லாம் செய்திருக்கிற, அதுவும் தூண்டிவிட்ட இந்த டிடிவி தினகரன் பற்றி உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.